மாண்புமிகு பேரவைத் தலைவருக்கு நன்றி. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கோவை டு மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் அகலப்படுத்துவதற்காக சென்ற 2021இல் 38 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அந்த பணி இதுவரை நடக்காமல் இருக்கிறது. அந்த பணி எப்பொழுது நடக்கும்? ஏற்கனவே வருவாய்த்துறை ஆய்வாளர் இல்லை என்பதற்கு இப்போ வருவாய்த்துறை மூலியமா ஆய்வாளர்கள் போட்டு விட்டார்கள். தயவு கூர்ந்து மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். 4 ஆண்டு காலாக இருக்கிற அந்த பணியை சீக்கிரம் முடித்தால் அந்த ரோடு விரிவாக்கம் மக்களுக்கு பெரிதும் பயன்படமாக இருக்கும் என்பதை கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய அம்மன் நம்பர்ஜன் கேட்ட அந்த சாலை என்பது அப்பொழுது ஒதுக்கப்பட்டது இல்லைன்னு சொல்ல, அது ஒன்றிய அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு சாலை அது. ஆனாலும் கூட நில எடுப்பு என்கிற பொழுது காலதாமதம் ஏற்பட்டு இருக்கிற காரணத்தினால தான் தமிழ்நாடு முதலமைச்சரிடத்திலே சொல்லி சிறப்பு என்ற அடிப்படையில் 5 டிஆர்ஓக்களை நியமனம் செய்யப்பட்டு இப்போ அந்த பணிகள் நடைபெறுகிறது. அந்த நில எடுப்பு முடிந்த உடனே அந்த சாலை விரிவாக்கம் ஏற்பட்டு இப்போ நில எடுக்கிற பணிகள் தான் ஈடுபட்டிருக்கிறார்கள். சென்ற மாதம் கூட அது சம்பந்தமாக நான் ஆய்வு மேற்கொள்கிற பொழுது சம்பந்தப்பட்ட வருவாய் இடத்திலே சொல்லி தொடர்ந்து அந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் கேள்விக்கணையாக தொடுக்குகிறார்கள். அதனால் உடனே நில எடுப்பு செய்து கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறேன். நான் மீண்டும் அதற்கு ஆய்வுக்கு மேற்கொள்ளப்படும். அது உடனே நில எடுப்பு முடிந்த உடனே அந்த சாலை செப்பனிடப்படும்.
விநாயகன் 232. மாண்புமிகு உறுப்பினர் கே. மாரிமுத்து. மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்துறைப்பூண்டி தொகுதி கள்ளிக்குடி ஊராட்சியில் கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகத்திற்கு கட்டடம் கட்டுவது தொடர்பான கருத்துரு அரசின் அளவில் எதுவும் நிலுவையில் இல்லை. மேற்படி கட்டடம் கட்டுவது தொடர்பாக உரிய மதிப்பீட்டு அறிக்கை பொதுப்பணித்துறையிலிருந்து பெறப்பட்டு கூடுதல் தலைமைச் செயலாளர் வருவாய் நிர்வாக ஆணையரிடமிருந்து கருத்துரு பெறப்படும் போது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் மாரிமுத்து.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சட்டமன்றங்களிலும் நாடாளுமன்றங்களிலும் நிறைவேற்றப்படுகிற மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை எல்லாம் மக்களிடம் கொண்டு சேர்க்கிற ஒரு அடிப்படையான பணியைத்தான் வருவாய் கிராம நிர்வாகங்கள் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த பணியை அலுவலகத்தில் அமர்ந்து செய்வதற்கான அலுவலகம் என்பது திருத்துறைப்பூண்டி தொகுதி கள்ளிக்குடியில் இல்லை. எனவே அது குடியிருப்புடன் கூடிய அலுவலகமாக கட்டப்பட வேண்டும் என்று அரசு உடனடியாக அது செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று பணிவோடு தங்களின் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த நம்முடைய கள்ளிக்குடி கிராமத்தில் புதிதாக கிராம நிர்வாக அலுவலர் கட்டடம் கட்டுவதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் சொல்லி கருத்துரு அனுப்ப சொல்லியிருக்கோம். கூடிய விரைவில் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் மாரிமுத்து.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வணக்கம். தமிழ்நாடு அரசின் வருவாய்த்துறையில் சுமார் 16,000த்திற்கு மேற்பட்ட கிராம உதவியாளர்கள் பணிபுரிகிறார்கள். வருவாய்த்துறையில் பணியாற்றுகிற அனைவருக்குமே வரையறுக்கப்பட்ட காலைமுறை ஊதியம் இருக்கிறது. ஆனால் கிராம உதவியாளர்களுக்கு மட்டும் சிறப்பு காலமுறை ஊதியம் இருக்கிறது. இப்படி வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் இல்லாத காரணத்தினாலேயே கிராம உதவியாளர்களுக்கு 23 ஆண்டு காலமாக வழங்கி வந்திருக்கிற கருணை அடிப்படையிலான வாரிசுகளுக்கான வேலைகளும் இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உங்கள் மூலமாக அரசை கேட்டுக்கொள்வதெல்லாம் கிராம 16,000த்திற்கு மேற்பட்டிருக்கிற கிராம உதவியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலைமுறை ஊதியத்தின் கீழ் அவர்களையும் கொண்டு வருவார்களா என்று அரசை கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே,